தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஜெயலலிதா போட்டியிட்ட தொகுதிகள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அவர்கள் தமிழகத்தில் போட்டியிட்ட தொகுதிகளை குறித்து நாம் பார்க்க போகிறோம். 1989ஆம் ஆண்டு அதிமுக பிளவுண்டிருந்த பொழுது ஜெயலலிதா அணிக்கு தலைவராக செல்வி ஜெயலலிதா இருந்தார். அவர் மதுரை மாவட்டம் போடி தொகுதியில் அவர் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். சேவல் சின்னத்தில் போட்டியிட்டு அவர் வெற்றி பெற்றார். 1991ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் தருமபுரி மாவட்டம் பர்கூர் தொகுதியிலும் ஈரோடு மாவட்டம் காங்கேயம் தொகுதியிலும் அவர் போட்டியிட்டு இரண்டு தொகுதிகளிலும் வெற்றி பெற்றார். இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டார். காங்கேயம் சட்டசபை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பதவியை அவர் ராஜினாமா செய்துவிட்டார். 1996ஆம் ஆண்டு தான் வெற்றி பெற்ற பர்கூர் தொகுதியில் மீண்டும் போட்டியிட்டார். ஆனால் இந்த முறை 8000 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வி அடைந்தார். அவர் 2002ஆம் ஆண்டு தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் போட்டியிடவில்லை. ஏனென்று சொன்னால் அவருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. தேர்தலில் போட்டியிட தகுதி இல்லை அப்பொழுது அவருக்கு. அந்த தீர்ப்பு அவருக்கு சாதகமாக வந்த பிறகு 2002ஆம் ஆண்டு ஆண்டிப்பட்டி தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று அவர் முதலமைச்சரானார். 2006ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் மீண்டும் ஆண்டிப்பட்டி தொகுதியில் போட்டியிட்டு தமிழக சட்டசபை எதிர்க்கட்சி தலைவராக பொறுப்பேற்றார். 2011ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் அவர் திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அது அவருடைய சொந்த தொகுதி. அப்பொழுது அவர் முதலமைச்சர் பதவி ஏற்றார். 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற இடைத்தேர்தலில் அவர் ஆர்கே நகர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். ஆர்கே நகர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். தமிழக முதலமைச்சராக மீண்டும் பொறுப்பேற்றார். 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் அவர் மீண்டும் ஆர்கே நகர் தொகுதியில் போட்டியிட்டு தமிழ்நாடு முதலமைச்சராக பதவியேற்றார். செல்வி ஜெயலலிதா அவர்கள் போட்டியிட்ட தொகுதிகள் என்னவென்று சொன்னால் போடி, பர்கூர், காங்கேயம், ஸ்ரீரங்கம், ஆர்கே நகர். போடி, பர்கூர், காங்கேயம், ஆண்டிப்பட்டி, ஸ்ரீரங்கம், ஆர்கே நகர் என 6 தொகுதிகளில் அவர் போட்டியிட்டுள்ளார். செல்வி ஜெயலலிதா 2016ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி அவர் காலமானார்.